அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் பதினாறாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நவ கிரகங்களின் அமைப்பில் எந்தெந்த கிரகங்கள் சாதகமாக உள்ளன என்று பார்க்கும்போது குரு மிக வலுவாக அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும், ராகு, சுக்கிரன், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக அதீத நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நலநிலையான பலனை ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக விரய கேது மற்றும் புத்தாஷ்டக செவ்வாய் போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகமான ஒரு அமைப்பாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது புதன் ஆறில் நீச்சம் பெற்றிருப்பதும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த இடைப்பட்ட காலத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க ஒவ்வொரு கிரகத்தின் தனித்தனி அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் கலஸ்திரஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக நல்ல வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக குரு பகவானால் அதீத நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஏழாம் இடத்திலிருந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகின்றன. பெரும்பாலும் பிரதான கிரகங்கள் அனைத்துமே சற்று குடும்ப ரீதியாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே குடும்பத்தில் அன்பு அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரை புரிந்து கொண்டு சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் வெகுவளவில் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நடத்தி மகிழ்வதற்கான யோகமும், அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சாதகமான ஒரு நன்மை நிறைந்த அமைப்பாக தான் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஐந்தாம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி ஐந்தில் இருப்பது உத்தியோக ரீதியாக அமோகமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பணியில் உற்சாகம் அதிகரிக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக பல பணிகளை மிக சிறப்பான முறையில் கையாண்டு நிர்வாகத்தின் பாராட்டும் பெறுவதற்கான யோகமும் உண்டு. ஏனென்றால் மிகுந்த அளவில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியுடன் இணைந்து ராஜயோகாதிபதி மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல் வெகுவளவில் குறையுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், நிதி சார்ந்த கொள்கைகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் தொழில்துறை ரீதியான மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை முன்னெடுக்கலாம். அவை சாதகமாகவும் சிறப்பான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைகின்றன. ஏனென்றால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகி ஆறாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சூரியன் ஆறாம் இடத்திற்கு பதினான்காம் தேதியிலிருந்து அமர்வது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகளை வெகுவளவில் குறைக்கின்றன. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான ஒற்றுமையும் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிகவும் அபரிவிதமாக சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுகின்றன. அரசாங்க சலுகைகள் நிறைந்து பெற முடியும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வரி சலுகை மற்றும் மானியம் உட்பட அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக தொழில்துறைக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணம் என்பது நிச்சயமாக கலைத்துறைக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல வெற்றி நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதோடு அமோகமான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி கிடைக்கக்கூடிய அரிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக ஆறில் அமர்ந்திருப்பதால் எவ்வளவு பெரிய சூழ்ச்சியாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிரமம் நிறைந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் திடீரென பல்வேறு வகையான வெற்றிக்குரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியும் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் அரசியல் சார்ந்த பணிகள்ல பல மாதங்களுக்கு பிறகு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை எட்டப்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எதிர்வரக்கூடிய தேர்தலில் மிகவும் அதீதமாக கவனத்தை செலுத்துவதற்கு இந்த தருணத்தில் மிக சிறப்பான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் அரசியல் சார்ந்த பணிகள் மிகவும் சாதகமாகவும் அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் மிக சிறப்பாக அமைந்துள்ளன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதன் ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய புதனின் அமைப்பு நிச்சயமாக கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது. ஆனால் அதே சமயம் ராகு மிக வலுவாக இருக்கக்கூடிய தருணத்தில் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்தை மேற்கொண்டாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அவசரம் காட்ட வேண்டாங்க. அவசரமாக செய்யக்கூடிய பணிகளில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. மட்டுமல்லாது அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்கில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக கிடைக்கும். விவசாய ரீதியான பணிகளில் அபிவிருத்தியை காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பை உங்களது அனுபவ ரீதியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. விளைச்சலும் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் ஐந்திலும் குரு ஏழிலும் இருப்பது மிக சிறப்பான ஒரு அம்சம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகளுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே பெண்மணிகள் உடலாலும் மனதாலும் படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான யோகம் நிறைந்து இருக்கிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாகும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.